ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அம்மா அவர்கள் நமக்கு வகுத்து தந்த பற்பல வழிமுறைகளில் ஒன்று நவராத்திரி பெருவிழாவில் இருக்கக்கூடிய முத்தாய்ப்பான மூன்று விஷயங்கள். ஒன்று லட்சார்ச்சனை, இரண்டு நவராத்திரி காப்பு அலங்காரங்கள், மூன்று அகண்ட எண்ணெய் தரிசித்து அகண்ட எண்ணெயில் முக்கூட்டு எண்ணெய் ஊற்றி வழிபடுவது. இந்த மூன்றும் நவராத்திரி நாட்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய முத்தான பொன்னான வாய்ப்புகள். இந்த நவராத்திரி சமயத்துல கோள்கள் கிரகங்கள்ல நிறைய மாற்றங்கள் இருக்கும். அந்த சமயத்துல வரக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள்னால தன்னுடைய பக்தர்கள் பாதிக்கப்படக்கூடாது, நாம் எல்லாம் பாதிக்கப்படக்கூடாதுன்றது அந்த கருணையால பங்காரம்மா வந்து நமக்கு இந்த நவராத்திரி நல்வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த நவராத்திரி பெரு பெருவிழா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த வருஷத்துல வருகிற செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை முதல், அதாவது மகாலய அமாவாசை தினத்தன்று மேல்மருவத்தூர்ல தங்க காப்பு அலங்காரம் ஆதிபராசக்தி அம்மாவுக்கு சாட்டி அன்னைக்கு அமாவாசை வேள்வியை நடத்தி அன்னைக்கு அகண்ட தீபமும் அம்மா அருளிய முறைப்படி மிக மிக கோலாகலமாக ஏற்றப்படும். அன்று தொடங்கி அன்னையிலிருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் விஜயதசமி நாள் வரைக்கும் மருவத்தூர்ல கோலாகலமா மேல்மருவத்தூர் நவராத்திரி பெருவிழா மிகச் சிறப்பா நடக்கும். லட்சோப லட்சம் பக்தர்கள் வந்து கலந்துப்பாங்க. வெளிநாட்டு பக்தர்கள், இன்னும் கடைகோடி கிராமத்திலேருந்து வரக்கூடிய பக்தர்கள் முதற்கொண்டு எல்லாரும் வந்து கலந்துப்பாங்க. அந்த விழாவுல நீங்களும் வந்து அவசியம் கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறோம் சக்தி. அந்த நாட்கள்ல முதல் மூன்று நாட்கள் வந்து நவராத்திரியில மருவத்தூர் கருவறையில அகண்ட தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும். அதுல நீங்க வந்து உங்க கைகளால அம்மாவுடைய அந்த அகண்ட தீபத்துல முக்கூட்டு எண்ணெய் ஆலய வளாகத்திலே கிடைக்கும். அதை வாங்கி உங்க கைகளால செலுத்தலாம். மருவத்தூர்ல கருவறைக்குள்ள பொதுமக்கள், சாதாரண மக்கள் எந்த விதமான ஜாதி மத இன பாகுபாடு இல்லாமல் கருவறைக்குள்ள அத்தனை பேரும் உள்ள போய் எண்ணெய் ஊத்தக்கூடிய வாய்ப்பு இப்போதைக்கு இந்த ஒரு வாய்ப்பு தான் நவராத்திரி முக்கூட்டு எண்ணெய்க்கு மட்டும்தான் கிடைக்குது. முன்னாடி எல்லாம் வந்து நம்ம சக்தி மாலை இருமுடிக்கும் சரி ஆடிப்பூரத்துக்கும் சரி கருவறையில போய் நம்ம கையால சுயம்புக்கு அபிஷேகம் பண்ணுவோம். இப்ப கூட்டம் கருதி கூட்டம் அதிகமான கூட்டத்தினால என்ன பண்ணிடுறாங்க, வெளியில ஒரு வெள்ளி சுயம்பு வச்சு அதுல நம்ம பண்ணக்கூடிய அபிஷேகம் உள்ள இருக்கிற கருவறையில இருக்கிற சுயம்பு அம்மாக்கு போய் செய்யற மாதிரி ஆயிடுச்சு. சோ இப்ப நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு கருவறைக்குள்ள அத்தனை பேரும் போய் செய்யக்கூடிய வாய்ப்புன்னா இந்த நவராத்திரி அகண்ட தீபத்துல முக்கூட்டு எண்ணெய் ஊத்தி வழிபடுறதுதான். அந்த வாய்ப்பை நம்ம தவற விட வேணாம் ஆஹ் கேட்டுக்கிறோம் சக்திகளே. இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா நவராத்திரி அகண்டத்தை தரிசித்தல் வந்து கண்டத்தை நிவர்த்திக்கும் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இந்த முக்கூட்டு எண்ணெயை ஊத்தி நம்ம வழிபடுறப்ப நம்மளுக்கான நமக்கான அத்தனை பலன்களையும், நமக்கான ஏவல் பெல்லி சூனியங்கள், ஆஹ் திருஷ்டி, இந்த மாதிரி தடைகளையும் அம்மா நீக்கி தராங்க. அந்த அந்த ஒளி வந்து கண்டிப்பா வந்து நம்மளுடைய உள்ளத்துல ஆன்ம ஒளியை பெருக்கும். அந்த சுடரை ஊற்றி நுகரணும். அந்த சுடர்ல வந்து சுடர்ல இருந்து வரக்கூடிய அந்த புகையை நம்ம நுகர்றப்போ கண்டிப்பா நமக்கு வந்து நோய் விலகுது, நம்மளுடைய ஆன்ம சக்தி வந்து பெருகுது. அதுதான் அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அந்த அகண்ட தீபத்துல ஒவ்வொருத்தரும் எண்ணெய் ஊத்த ஊத்த அதுல நிறைய எண்ணெய் பெருகும் இல்லையா, அதை வந்து ஒரு கரண்டியால மோண்டு அதை கலெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த எண்ணெயை தனியா பாட்டில்ல பின்னாடி ஆலய கடைகள்ல வளாகத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல கிடைக்கும். அந்த எண்ணெயை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல பூஜை அறையில நம்ம வச்சு பயன்படுத்தலாம். பயன்படுத்த சொல்லியிருக்கிறாங்க அம்மா. அந்த நம்ம பூஜை அறையில வச்சு நம்ம வ- வழக்கமா விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த எண்ணெயோட இந்த முக்கூட்டு எண்ணெயை கலந்து நம்ம வீட்டுல விளக்கேற்றும் பொழுது வீட்டுல குடும்ப அமைதி, நிம்மதி, சுபிட்சம் கண்டிப்பா தவழும். அது மாதிரி இந்த நவராத்திரி நாட்கள்ல கிடைக்கக்கூடிய இந்த எண்ணெயை வாங்கி, முக்கூட்டு எண்ணெயை வாங்கி, அதாவது விளக்குல ஏத்தி அங்க எரிச்ச அந்த எண்ணெயை பிரசாதமா வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல முக்கியமான ஒன்பது இடங்கள், பூஜை அறை, ஆஹ் சமையல் அறை, முன்வாசல், பின்வாசல், பணம் வைக்கக்கூடிய அறை, இந்த மாதிரி முக்கியமான ஒன்பது இடங்கள் நம்ம வீட்டுல தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல அகல்ல, மண்ணாலான அகல்ல இந்த எண்ணெயை ஊற்றி ஒன்பது இடங்கள்ல நம்ம விளக்கேற்றி வழிபட்டோம்னா அம்மா வந்து சகல நன்மைகளையும் நம்ம குடும்பத்துக்கு தராங்க. அதனால அவசியம் இந்த வழிபாடை செய்யணும்னு கேட்டுக்கிறோம் சக்தி. இது அகண்ட தீபத்தை பத்தின செய்தி. ரெண்டாவதா லட்சார்ச்சனை, லட்சியங்களை நிறைவேற்றக்கூடியது மேல்மருவத்தூரோட லட்சார்ச்சனை. இது வந்து வெறும் பேருக்கு மட்டும் சொல்றது இல்ல, உண்மையாவே எந்த எந்த வேண்டுதலை வச்சு எந்த லட்சியத்தை நினைச்சு நம்ம அந்த வே அந்த இந்த வேண்டுதலை வைக்கிறோமோ, இந்த சங்கல்பம் பண்ணி அங்க செய்யக்கூடிய அந்த லட்சார்ச்சனையில கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேறுது. அதாவது லட்சார்ச்சனைன்னு பேருக்கு சொல்லுவாங்க, ஆனா மருவத்தூர்ல நடக்கிறது கண்டிப்பாவே லட்சார்ச்சனை மட்டும் இல்ல, அது கோடியார்ச்சனைன்னே சொல்லலாம். ஏன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆயிரத்தி எட்டு படிச்சு வழிபடுவாங்க. அப்ப அந்த பதினோரு எல்லா கோயில்கள்லயும் ஒன்பது நாள்னா மருவத்தூர்ல அமாவாசையை சேர்த்து பன்னெண்டு நாட்கள் நடக்குது. இத்தனை நாள் நடக்கக்கூடிய அந்த வழிபாடுல கண்டிப்பா வந்து லட்சங்களை கடந்து அந்த அர்ச்சனை செய்யப்படுது சக்திகளே. அடுத்தது லட்சங்கள்ன்ற அந்த எண்ணிக்கையை கடந்து அந்த அந்த அர்ச்சனை செய்யப்படுது. ஒவ்வொரு சக்திகளும் தன் தங்களுடைய பெயர் நட்சத்திரம் கூறி அங்க வந்து அந்த லட்சார்ச்சனை புத்தகத்துல எழுதி கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் முறையா படி எடுக்கப்பட்டு பிரதி எடுக்கப்பட்டு அங்க மருவத்தூர் சன்னதியில ஆஹ் ஒவ்வொருத்தரோட பெயரும் நட்சத்திரமும் அங்க உச்சரிச்சு, உதாரணத்துக்கு ஆஹ் கேட்டை நட்சத்திரம் சக்தி அம்பிகா அப்படின்னு இருந்துச்சுன்னா ஓம் ஓம் சக்தியே கேட்டை நட்சத்திரம் சக்தி அம்பிகா அவர்களும் அவர்களது குடும்பமும் எல்லா வளமும் நலமும் பெற ஓம் சக்தியே அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, இன்னொரு சக்தி அதுக்கு முறையா குங்குமம் எடுத்து போடுவாங்க. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு பேருக்கும் சங்கல்பம் படிச்சு அவங்களுக்கு குங்குமம் போடப்பட்டு அந்த குங்குமத்தெல்லாம் ஒன்னா எடுத்துட்டு வந்து கருவறையில இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி அம்மாவுக்கு அர்ச்சனை செய்வாங்க. அந்த அர்ச்சனை பண்ற நேரத்துல அம்மாவுக்கு முன்னாடி பிரசாதமா நமக்கு திரும்ப வழங்கக்கூடிய அந்த ப ஒரு பர்ஸ், ஒரு அழகான பர்ஸ், அதுல வந்து சக்தி வாய்ந்த அம்மாவுடைய குங்குமம், டாலர், மஞ்சள் கயிறு, சிகப்பு கயிறு, கல்கண்டு, இந்த பிரசாதங்கள் உள்ளிட்ட பிரசாதங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அத்தனை க நூற்றுக்கணக்கான சக்திகள் வந்து முறையா அமர்ந்து அம்மா சொல்லி கொடுத்த அந்த நெறிப்படி மந்திரங்கள் படிச்சு இந்த வழிபாடு நடக்கும். இதுல உருவேற்றப்பட்டு கிடைக்கக்கூடிய அந்த பிரசாதம் வந்து ரொம்ப சிறப்பான பிரசாதம். அது அவசியமா வந்து அந்தந்த சக்திகள் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம். அதாவது யாரு வாங்குனாங்களோ, யாரு சரி நம்மள்ட்ட தான் நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு கூட அதை கொடுக்க வேணாம். அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இது விஷயம் கிடையாது. யாருக்காக அந்த பிரசாதம் வந்து வாங்குறோமோ அவங்க அதை உரிய மரியாதையோட வாங்கி பயன்படுத்தின அம்மா சகல நன்மைகளும் தராங்க. அதனால அந்த பிரசாதத்தையும் வீணாக்காம அவங்கவுங்க அந்த ஒரு வருஷத்துக்கு வச்சு அதை பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த லட்சார்ச்சனை இது. அந்த லட்சார்ச்சனை எழுதக்கூடிய தொண்டர்கள் லட்சார்ச்சனையை கலெக்ட் பண்றதுக்காக பக்தர்கள் வீடுகளுக்கு போயிட்டு இல்ல மன்றங்கள் சக்தி பீடத்துல அவங்களோட பேரெல்லாம் குறிப்பிட்டு எழுதுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் நிறைய கதை கதை அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு பார்த்தா இந்த லட்சார்ச்சனை பண்றவங்களோட வாழ்க்கை எப்படி எல்லாம் உயர்ந்துட்டு இருக்குன்னு பல கதைகளை சொல்லுவாங்க. நிறைய பேர்ட்ட அர்ச்சனை லட்சார்ச்சனை வாங்கி குறிப்பு எடுத்துக்க, ஏன்னா திரும்ப பிரசாதம் கொண்டு போய் கொடுக்கணும் இல்லையா. லட்சார்ச்சனை அங்க கொடுத்துட்டு பேர் நட்சத்திரம் கொடுத்துட்டு மருவத்தூர்ல இருந்து பிரசாதம் வாங்கி உரிய முறையில திரும்ப யார் லட்சார்ச்சனைக்கு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அந்த பிரசாதத்தை திருப்பி தரணும். இந்த பணி செய்யக்கூடிய சக்திகள் சொல்ற ஒரு சக்தி சொன்னாங்க. நிறைய பேரு அடையாளம் தெரிய தெரியாதுன்றதுனால என்ன பண்ணிப்போம்னா, குடிசை வீடுன்னு ஒரு தடவை மார்க் பண்ணி வச்சிருந்த சக்தி ஒருத்தங்க வீடு அவ்வளோ மோசமா இருந்தது. அந்த வீடு ரொம்ப மோசமான நிலையில இருந்த ஒரு வீட்டுல போய் வாங்கியிருக்கோம். திரும்ப பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் அந்த வீட்டுல வாங்கிட்டு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா அந்த வீடு வந்து பெரிய மாளிகை மாதிரி இருக்கு. ரெண்டு மாடி கட்டி அப்படி வந்து அவங்க நல்லா உயர்ந்துட்டாங்க. இப்ப வந்து பழைய இது பழைய இதுபடி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குடிசை வீடுன்னு எழுந்த இடம் வந்து இப்ப ரெண்டு ரெண்டு அடுக்கு மாளிகையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள், கல்வி வளம் வேண்டி வரி வருபவர்கள், மன நிம்மதி தேடுபவர்கள், உடல்நலம் வேண்டுபவர்கள்னு என்ன கேட்கிறோமோ அந்த கோரிக்கைகள் உடனடியா நிறைவேறத கண் கூட நம்ம பார்க்கலாம். இந்த லட்சார்ச்சனை ஏதோ பேருக்காக பண்றதில்ல, கண்டிப்பா லட்சியங்களை நிறைவேற்றும். நீங்க அவசியம் செய்யணும். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேரையும் இதுல செய்ய வைக்கணும்னு கேட்டுக்கிறோம். ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த லட்சார்ச்சனையோட எண்ணிக்கை பெருக பெருக அந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்த பகுதியில வரக்கூடிய இயற்கை சீற்றங்கள் தடுக்கப்படுது, அந்த பகுதி செழிப்படையுது, இயற்கை வளம் பெருகுது, அம்மாவுடைய அருள் நிரம்பி இருக்கு. இதுதான் அம்மா அந்த லட்சார்ச்சனை மூலமா நமக்கும் நம்ம நம்ம சார்ந்த அந்த சமுதாயத்துக்கும் அளிக்கக்கூடிய நன்மைகள். இதை வந்து அனுபவபூர்வமா பல வருஷமா உணர்ந்துட்டு வரோம் சக்திகளே. ஆஹ் மூன்றாவது விஷயம் காப்பு. அம்மாவுக்கு சாற்றப்படக்கூடிய நவராத்திரி சிறப்பு அலங்காரங்களும் காப்பும். நவராத்திரியோட இந்த பன்னெண்டு நாள் மேல்மருவத்தூர் நவராத்திரியில மகாலய அமாவாசை தொடங்கி விஜயதசமி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல அனுதினமும் விடியற்காலை ஒன்றரை மணி துவங்கி ஆஹ் மூணு மணி மூன்றரை மணி வரைக்கும் அம்மாவுக்கு சிறப்பு அபிடேக ஆராதனைகள் நடக்கும். அதுக்கப்புறம் அலங்காரங்கள், மிக மிக சிறப்பான அலங்காரங்கள். நம்மள வந்து அந்த அம்மாவுடைய அந்த அலங்கார தரிசனத்தை பாக்குறப்ப மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய தெய்வலோகத்துல அம்மாவுடைய தெய்வ தரிசனம் அப்படியே கிடைக்கிற மாதிரி நமக்கு வந்து கண்டிப்பா அதை அதை அந்த அலங்காரத்தை பாக்குறப்ப நமக்கு வந்து மனசுல கிடைக்கக்கூடிய ஒரு பக்தி பெருக்கும், ஒரு தியான நிலையை வந்து கூட்டக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு மன அமைதியும் தரக்கூடிய ஒரு அலங்காரங்கள் மருவத்தூர்ல ரொம்ப ரொம்ப சிறப்பா செய்வாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சிறப்பான ஒரு தீம்னு சொல்லுவாங்களே, கருப்பொருள் வச்சு செய்வாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து அஹ் அத்தனை நவகிரகங்கள் அதை உள்ளிட்ட அந்த சக்தியர், அந்த சக்தி தேவியர் அலங்காரங்கள் வந்து மருவத்தூர்ல சிறப்பா நடக்க இருக்கு. அந்த நாட்கள்ல ஒவ்வொரு நாட்கள்லயும் மருவத்தூர்ல முதல் நாள் வந்து தங்க, வழக்கமா வந்து மகாலய அமாவாசை அன்னைக்கு அம்மாவுக்கு தங்க காப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு, விபூதி காப்பு, சந்தன காப்பு, ஜவ்வாது காப்பு. இந்த வருஷம் ஸ்பெஷலா புதுசா ஜவ்வாது காப்பு சாத்துறாங்க. அடுத்தது கல்கண்டு காப்பு, உலர்பழங்கள் காப்பு, சிறுதானிய காப்பு, நவதானிய காப்புன்னு விதவிதமான காப்பு அலங்காரங்கள் தானாக தோன்றி அந்த சுயம்பு அம்மாவுக்கு சார்த்திருப்பாங்க. ஆதிபராசக்தி அம்மாவுக்கு விதவிதமான அலங்காரங்கள், கண்கவர் அலங்கார, கண்ணையும் கருத்தையும் ஆன்மாவையும் நிறக்கக்கூடிய நிறைக்கக்கூடிய அளவுக்கு, நம்மளுடைய பக்தியை பெருக்கக்கூடிய அளவுக்கான மிக மிக சிறப்பான எழிலான அலங்காரங்கள் மருவத்தூர்ல நடக்கும். அதை காண கண்கோடி வேண்டும். அதை வந்து தரிசனம் பண்றது மட்டும் இல்ல, அதுக்கு நாமளும் காணிக்க செலுத்தி அதை செய்யலாம் சக்திகளே. இதை செய்யறது மூலமா பல பல நன்மைகளை அம்மா நமக்கு தராங்க, பல வினைகளை தவிடுபடியாக்குறாங்க, பல தடைகளை நீக்கி தராங்க. நமக்கு நடக்கக்கூடிய நல்ல காரியங்களுக்கு நிறைய தடைகள் இருக்கலாம். அது மாதிரி இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு சக்தி சக்தி சாந்தி ரவிச்சந்திரன் பாண்டிச்சேரி, அவங்களோட மாமியார் இறந்தப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அந்த தொண்ணூறு ஆரம்பத்துல அவங்க இறந்திருக்கிறாங்க. அந்த சமயத்துல அம்மாவை பார்த்தப்ப பாதபூஜையில அம்மா சொன்னதான் அவங்களுக்கு இது, அவங்களோட ஆன்மா சாந்தி அடைய அடையறதுக்கு நவராத்திரியில அபிஷேகம் பண்ணி அபி அவங்க பேர்ல அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லி அவங்களுக்கு சொன்ன உளவு அது. அந்த மாதிரி பல ஆன்மாக்கள் சாந்தி அடையறதுக்கும் பல, ஏன்னா முன்னோர்கள் ஆன்மா சாந்தி அடைந்தாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும், முன்னேறும், அந்த குடும்பம் நிம்மதியா இருக்க முடியும், எல்லா வளர்ச்சியும் பார்க்க முடியும். அந்த மாதிரி பல பல விஷயங்களுக்கு வந்து இந்த நவராத்திரி அபிஷேகம் மிகப்பெரிய அம்மாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய ஒரு வழிபாதையா இருக்கு, வழிமுறையா இருக்கு. இந்த நவராத்திரி தீர்த்த தீர்த்தம்ன்றது வந்து மிகப்பெரிய பொக்கிஷம். அதையும் வாங்கி நம்ம வருஷம் முழுக்க நம்ம வீட்டுல நம்ம சாப்பிடறதோட மட்டும் இல்லாம பத்திரப்படுத்தி வச்சிருக்கணும். நம்ம வீட்டுல வந்து அந்த நவராத்திரி தீர்த்தம்ன்றது வந்து நம்ம அபிஷேக தீர்த்தம் வாங்கிட்டு வந்து எல்லாரும் அருந்து குடும்பத்துல உள்ளவங்க அத்தனை பேரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த தீர்த்தத்தை நம்ம பத்திரப்படுத்தி வச்சிருக்க வேண்டியது ஒரு முக்கியமான கடமை ஒவ்வொரு செவ்வாடை தொண்டை தொண்டரோடதும். அதனால அவசியம் அதை செய்யுங்க. இந்த நவராத்திரி தீர்த்தத்தை வீடு, நம்ம சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய இடங்கள், வயல், அந்த அந்த இடத்துல வந்து மஞ்சள் நீர் கலந்து தெளிக்கலாம் சக்திகளே. நம்மளுடைய முன்வினை பயன், ஊழ்வினை பயன்கள் வந்து ஊழ்வினை கொடுமைகள் வந்து கண்டிப்பா அதனால தனியுது. அது மட்டும் இல்லாம காப்பு அலங்காரங்கள் செய்யறப்ப அந்தந்த உரிய காப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அம்மா பல பலங்கள் பல பயன்களை நமக்கு தராங்க. ஆஹ் பல வேண்டுதல்கள் வந்து நிறைவேறுது.
நானும் என் கணவரும் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆன புதுசுல ரெண்டு பேரும் வந்து ஒரு தனித்தனியா வேற வேற தனியார் இன்ஜினியரிங் காலேஜ்ல பொறியியல் கல்லூரியில வேலை பார்த்துட்டு இருந்தோம். தனியார் கல்லூரியில வேலை பார்க்குற வேலைகள் எவ்வளவு சிரம சிரமமா இருக்கும்ன்றது தெரியும். அம்மா வந்து அப்ப வந்து எங்களை ரெண்டு பேரையும் வந்து மஞ்சள் ரெண்டு மஞ்சள் காப்பு கட்டுங்கன்னு கலந்துக்குங்கன்னு சொன்னாங்க. ரெண்டு மஞ்சள் காப்புல கலந்துக்கோன்னு சொன்னாங்க ஒரு வருஷம். அதுக்கு அடுத்த வருஷம் மஞ்சள் காப்பு குங்கும காப்புல கலந்துக்குங்கன்னு சொல்லி எங்களை சொல்லியிருந்தாங்க. அதுபடியே செஞ்சு எங்க ரெண்டு பேருக்குமே ஆஹ் அடுத்தடுத்த வருஷத்துல ஒரே காலேஜ்ல எங்கேயும் நாங்க யாரையும் போய் பார்க்கல, எங்கேயும் பணம் கொடுக்கறதோ சிபாரிசு களையிறதோ எதையுமே பண்ணல. அம்மா துண்டுல மட்டும்தான் இருந்தோம். அம்மா சொன்னது இந்த காப்பு அலங்காரங்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டு செஞ்சோம். அம்மா அருளால எங்க ரெண்டு பேருக்குமே அரசு வேலை வாய்ப்பு, அரசு கல்லூரியில பேராசிரியரா பணியாற்றக்கூடிய வாய்ப்பு ஒரே கல்லூரியில அடுத்தடுத்த வருஷத்துல கலந்து கலந்து கிடைச்சிச்சு. அம்மா அதுக்கப்புறம் போய் பார்த்தப்ப மலை சுத்தியும் கிடைக்காததெல்லாம் உங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்ல அப்படின்னு அம்மா வந்து சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஆஹ் பலன்களை அள்ளி தரக்கூடியது இந்த காப்பு காப்பு அலங்காரங்கள், நவராத்திரி காப்பு அலங்காரங்கள்னு ரொம்ப பணிவோடையும் அம்மாவோட அம்மா கிட்ட வந்து ரொம்ப நன்றியோடையும் இதை தெரிவிச்சுக்கிற சக்திகளே. அதனால எண்ணற்ற பலன்களை வழங்கக்கூடிய இந்த நவராத்திரி காப்பு அலங்காரங்கள்ல நீங்க எல்லாரும் கலந்துக்கணும்னு மிக மிக அன்போடு கேட்டுக்கிறோம். இத்தனை அலங்காரங்கள், அபிஷேகங்கள், லட்சார்ச்சனைகள், அகண்ட தீபம் தரிசனம் பண்றது, கருவறையில அத்தனை பக்தர்களும் உள்ள போய் தரிசனம் பண்றது. முதல் மூன்று நாட்கள் கருவறையில எரியும் அந்த அகண்ட தீபம். அதுக்கப்புறம் அடுத்த மூன்று நாட்கள் கருவறைக்கு பின்னாடி வந்து இந்த அகண்ட தீபத்துல போய் எண்ணெயை ஊற்றி வழிப வழிபடக்கூடிய அந்த வாய்ப்பை தருவாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அம்மா அந்த அந்தந்த வருஷத்துக்கு ஏத்த மாதிரி அந்த அகண்ட தீபத்தை வந்து அம்மா சொன்ன முறைப்படி குளிர வச்சிருவாங்க. அதனால அந்த முதல் ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள்ல வந்து கண்டிப்பா முதல் மூன்று நாட்கள் கருவறையில போய் எண்ணெய் ஊற்றலாம். அடுத்த மூன்று நாட்கள் கருவறைக்கு வெளியில இருக்கும் அகண்ட தீபம். இந்த வாய்ப்புகளை தவறாம பயன்படுத்திக்கணும்னு கேட்கிறோம் கேட்டுக்கிறோம் சக்திகளே. ஆஹ் இது மட்டும் இல்லாம இந்த நாட்கள்ல நவராத்திரி நாட்கள்ல தங்கரத பவனி, வெள்ளிரத பவனி, ஆஹ் விசேஷமா அலங்காரம் செஞ்சு ஆலயம் முழுக்க ஆஹ் சொர்க்கலோகம் மாதிரி இருக்கும் மேல்மருவத்தூர். அத்தனை கொலு அலங்காரங்கள் இருக்கும். அதனால அவசியமா இருபத்தோரு சித்தர்கள் ஜீவசமாதியாகி நம்ம பங்காரம்மா நித்திய கொலு கொண்டுள்ள நம்ம பங்காரம்மா நடமாடின அந்த பூமியில இன்னமும் அரு அருள் வெளிப்பாடுகள் அதிகமா நிறைஞ்சிருக்கக்கூடிய அம்மாவின் அதிர்வலைகள் நிறக்க நிறக்க நிரம்பி இருக்கக்கூடிய அந்த புனித தலத்துல நடக்கக்கூடிய அம்மாவுக்கு மிகவும் உகப்பான இந்த நவராத்திரி பெருவிழாவுல நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு ரொம்ப ரொம்ப அன்போட கேட்டுக்கிறோம் சக்திகளே. தவற விடாதீங்க. மேல்மருவத்தூரின் நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரை மிக மிக கோலாகலமாக நடக்க உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் இந்த கோலாகல பெருவிழாவில் தாங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஓம் சக்தி. நன்றி, வணக்கம்.